ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா, முண்ட விநாயகா, விகடத்விஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா, திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாசவோம் வல்லாள கணபதி, கபில கணபதி, துண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, ஹேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேஷ கணபதி, விக்னஹாரக கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, ஜேஷ்டராஜ கணபதி, கஜானன கணபதி, மகோத்கட கணபதி, கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கென்று முடியும் வந்தருள்வா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த ராயபுரம் பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவி திருமதி ரபியா அவர்களுடைய தலைமையிலே அவர்களோடு இணைந்து மூன்றாவது வருடமாக மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் இன்றைய தினம் 108 விநாயகர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை இதே மாதிரி 170 பாரத பிரதமர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும் 73 பித்தளை விநாயகர் கொடுக்கப்பட்டது. இன்றைய தினம் வர்ணம் பூசப்பட்ட அழகிய விநாயகர் நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி அவங்க இல்லங்களிலே கொண்டாட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த பணியை இங்கே மகளிர் அணியின் சார்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய மக்கள் விநாயகர் என்று சொன்னாலே வினையை தீர்ப்பவர், எல்லோருக்குமே நல்வாழ்வு அளிப்பவர். யாருக்கும் எந்த விநாயக கடவுளை கும்பிட்டாலும் சரி விநாயகரை தொழுவாமல் எந்த வேலையும் நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தி இந்து சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நாளைய தினம் கோலாகலமாக நம்முடைய தேசத்திலே கொண்டாட வேண்டும். எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லோருக்குமே நல்ல அருளை தர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.